Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து சொல்கிறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த ஜூன் மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்களும் கிரக சேர்க்கைகளும் முக்கியமான ஆன்மீகமான நாட்களும் வரும். அதனால் இந்த ஜூன் மாதம் மிக முக்கியமான மாதம் என்று சொல்லப்படுது. இந்த ஜூன் மாதத்தில் அப்படி ஒரு முக்கியமான நாளானது வர இருக்கு. அதுதான் ஜூனுடைய இருபத்தி ஐந்தாம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விசுவாச வருடத்துடைய மூணாவது மாதமான ஆணியுடைய பதினோராம் நாள் கிழமை. அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புதன்கிழமை. இந்த நாள் அன்னைக்கு பௌர்ணமி வருவது, சாரி பௌர்ணமி கிடையாது, அமாவாசையானது வருதுங்க. வரக்கூடிய இந்த அமாவாசை ஆனி மாதத்தில் வரக்கூடிய புதன்கிழமை அமாவாசை. இந்த சக்தி வாய்ந்த அமாவாசையில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய சேர்க்கைகள் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கடக ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் ஏற்படும், அந்த மாற்றங்களுக்கு நீங்கள் என்ன மாதிரியெல்லாம் நடந்துக்கணும் அப்படிங்கிற விவரங்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான அமாவாசை பலனை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ உங்களுக்கான பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த அமாவாசை சக்தி வாய்ந்த அமாவாசை என்று சொல்லலாம். இந்த அமாவாசையில் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் இதை செய்தீங்கன்னா மொத்த குடும்பமும் உங்களுக்கு கஷ்டத்தில் இருந்ததுன்னா அதிலிருந்து வெளிவர முடியும். அதுக்கு ஆன்மீக ரீதியாக என்ன பண்ணுங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். நம்மளுடைய வாழ்வுலையும் சரி குடும்பத்துலேயும் சரி எத்தனையோ விதமான பிரச்சனைகள் இருந்து கொண்டே தான் இருக்குது. இந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வதற்கு தெய்வத்துடைய அருளோடு முன்னோர்களுடைய அருளும் மிக அவசியமாகும். நம்மளுடைய முன்னோர்கள் மனக்குறை அல்லது மனவேதனையோடு இருந்தாலும் நம்மளுடைய குடும்பத்தில் தீராத பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். இவற்றை சில எளிய அதே சமயம் சக்தி வாய்ந்த பரிகாரங்கள் மூலம் சரி செய்ய முடியும். ஆக்சுவலி எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் சில குறிப்பிட்ட நாட்களில் செய்யும் போது அதற்கு கூடுதல் பலன் கிடைக்கும். அப்படி பிரச்சனைகள் தீர்வதற்கு பரிகாரம் செய்வதற்கு ஏற்ற நாளாக அமாவாசை திதி கருதப்படுது.
அதுவும் ஆனி மாத அமாவாசை மிகவும் விசேஷமானதாகும். இந்த நாளில் முன்னோர் வழிபாட்டோடு சில குறிப்பிட்ட பரிகாரத்தை செய்யும்போது வீட்டில் உள்ள ஒட்டுமொத்த கஷ்டமும் காணாமல் போய்விடும். ஸோ முன்னோர்களை வழிபடுவதற்கு உரிய மிக முக்கியமான நாளான அமாவாசை தினம் மங்களகரமான புதன்கிழமையோடு இணைந்து வருவது தனி சிறப்பு. அதிலும் தெய்வ வழிபாட்டுக்குரிய ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை புதன்கிழமை இணைந்து வருவது கூடுதல் சிறப்பு. ஸோ இந்த ஆண்டு ஆனி மாத அமாவாசை ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமை அன்று அமைந்திருக்கு. இதனால் பெண்கள் தவறவிடக்கூடாது, மிக முக்கியமான நாள் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தோடு இணைந்து வரக்கூடிய சர்வ அமாவாசையான இந்த நாளில் பெண்கள் ஒரு குறிப்பிட்ட பரிகாரத்தை செய்தால் குடும்பத்தில் உள்ள அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கிவிடும், சுபிட்சம் ஏற்படும். திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற சுப காரியங்கள் நடைபெறுவதில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கிவிடும். அதோடு பித்ரு தோஷம், முன்னோர்களுடைய சாபம் ஆகியவை நீங்கி வீட்டில் நன்மைகள் பெருகி கொண்டே போகும். ஸோ என்ன பண்ணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆனி மாத அமாவாசையில் அதிகாலையில் எழுந்து குளித்து விட்டு ஆண்கள் வழக்கம் போல் பித்ரு தர்ப்பணம் கொடுத்து முன்னோர் வழிபாட்டினை மேற்கொண்டு பிறகு தெய்வ வழிபாட்டினை செய்ய வேண்டும். பெண்கள் வந்து சமையல் உள்ளிட்ட வேலைகளை முடித்து விடணும். பகல் உச்சி பொழுதிற்குள் முன்னோர் வழிபாட்டினை நிறைவு செய்து விட வேண்டும். அன்றைய தினம் மாலை ஆறு மணிக்கு மேலே வீட்டில் உள்ள பூஜை அறையில் பெண்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். முதல்ல குலதெய்வத்தையும் பிறகு விநாயகரையும் மனதார வழிபாடு செய்யணும். இதை செய்துட்டு பிறகு ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு வெத்தலை, ரெண்டு பாக்கு, ரெண்டு வாழைப்பழம், சிறிது பூவு, மஞ்சள் குங்குமம், ஒரு ரூபாய் நாணயம் ஆகியவற்றை வைத்து ஒரு தாம்பலத்தை வந்து தயார் செய்து கொள்ளுங்க. முடிந்தவர்கள் அதோடு ரவிக்க துணி அல்லது புடவை ஆகியவை கூட வாங்கி வைங்க. முடியாதவங்க வெத்தலை பாக்கு, பூ, பழம் மட்டும் வைத்து தயார் செய்து கொள்ளுங்க. இப்போ நான் சொன்னது போல் ஐந்து தாம்பலங்களை தயார் செய்து வைத்து குலதெய்வத்தோட மனக்குறைகள் தீர மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. பிறகு வீட்டில் சுமங்கலியாக இருந்து இறந்து பெண்கள் இருக்காங்களா, அவங்களும் நினைத்து வழிபாடு பூஜை அறையில் வைத்து இந்த தாம்பலத்துக்கு கற்பூர ஆராத்தி காட்டிருங்க. இந்த தாம்பலத்தை வந்து அதுக்கப்புறம் குடும்ப கஷ்டம் நீங்க வேண்டி என நினைத்து ஐந்து சுமங்கலி பெண்களுக்கு தானமாக கொடுங்க. ஏழை சுமங்கலி பெண்களுக்கு கொடுப்பது மிகவும் விசேஷம். முதல்ல ஏதாவது இனிப்பு அவர்களுக்கு சாப்பிட கொடுத்து பிறகு இந்த தாம்பலத்தை கொடுங்க. ஸோ ஏழை பெண்களுக்கு கொடுக்க முடியவில்லை என்றால் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுக்கு கொடுங்க. இந்த தாம்பலத்தை எடுத்து சென்று கோவிலில் வைத்து கூட கொடுக்கலாம். மிக எளிமையான அதே சமயம் மங்களகரமான இந்த பரிகாரம் பெரிய புண்ணியத்தை தரும். பெண்கள் உங்கள் கையால் இதை செய்யறதுனால உங்களுக்கு தாலி பாக்கியம் பலப்படும். ஸோ தாலி பாக்கி பலப்படணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கடகராசிக்கார பெண்கள் மறக்காமல் இந்த பரிகாரத்தை அமாவாசையில் செய்து பயன்பெறுங்க. இப்போ உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு அமாவாசையிலிருந்து என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் கடகராசி புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. வாழ்வில் உண்மையான அர்த்தம் தெரிந்த உங்களுக்கு இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். ஞானக்காரகன் குரு விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும் என்றாலும் அவை யாவும் சுப செலவுகளாக இருக்கும். குடும்பத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் வாங்குவீங்க. சிலர்லாம் இடம் வீடு என புதிய முதலீடுகள் செய்வீங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள்லாம் வந்து நடந்தேறும். குருவின் பார்வைகளால் நாலு ஆறு எட்டு இடங்களுக்கு உண்டாகிறதுனால உங்கள் நிலையில் இருந்த சங்கடங்கள் இல்லாமல் வந்து போகும். உடலில் ஏற்பட்ட பாதிப்புகள் விலகும். வம்பு வழக்கு என்றிருந்த நிலைகள் மாறும். அஷ்டம சனியும் ராகுவும் வழங்கி வந்த சங்கடங்கள் உங்களை நெருங்காமல் போகும். நினைத்த வேலைகள் நினைத்தபடி உங்களால் நடத்தி கொள்ள முடியும் என்றாலும் குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் கேது சஞ்சரிப்பதால் வரவு செலவில் வார்த்தைகளில் கவனம் இருப்பதோடு குடும்பத்தினரை அனுசரித்து செல்வது அவசியம். வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் செய்வதற்கு முன்னதாக நன்றாக யோசிக்கணும். பணியாளர்கள் உங்களுக்கு எத்தகைய செல்வாக்கு இருந்தாலும் மேலதிகாரிகளுடைய ஆலோசனைப்படி செயல்படுவது, வேலையில் நேர்மறையாக இருப்பது இக்காலத்தில் அவசியம். ஸோ உங்களோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இப்படி தான் இருக்கும். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அப்புறம் பூஷம்ல பிறந்த கடகராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. மனதில் வலிமையும் நினைத்ததை சாதிப்பதில் உறுதியும் கொண்ட உங்களுக்கு இந்த மானி மாத அமாவாசையிலிருந்து விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டியது அவசியம். கர்மகாரகன் சனி ஜூலை ரெண்டு முதல் வக்ரமாகிறதுனால் அவரால் உண்டான பாதிப்பு இனி விலகும். அஷ்டம சனி ஸ்தானத்தில் சஞ்சரித்து வரக்கூடிய ராகுவிற்கு குரு பார்வை உண்டாகிறதுனால உங்களை வாட்டி வதைத்து வந்த சங்கடங்கள் இல்லாமல் போகும். விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் எதிர்பாராத செலவுகளை ஏற்படுத்துவார். பணியாளர்களுக்கு மேல் அதிகாரிகளால் நெருக்கடிகளை உண்டாக்குவார். சிலருக்கெல்லாம் திடீர் இடமாற்றத்தை ஏற்படுத்துவார். வியாபாரிகளுக்கு முதலீட்டிற்கேற்ற லாபம் இல்லை என்ற கவலை உண்டாகும். இக்காலத்தில் புதிய முதலீடு செய்வதற்கு முன் பல முறை யோசிப்பது நன்மையாகும். அரசு வழியில் எதிர்பாராத நெருக்கடிகளை சிலர் சந்திக்க வேண்டியது இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு இக்காலம் போராட்ட காலமாக இருக்கும். நீங்கள் பெரிதாக நம்பியவர்களும் இக்காலத்தில் உங்களை கண்டு கொள்ளாமல் போகலாம். எதிர்பார்ப்பு இழுப்பறியாகுங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அதனால் செயல்களில் நிதானமும் கவனமும் தேவை. கையிருப்பு ஏதேனும் ஒரு வகையில் கரைவதற்கு வாய்ப்பு இருக்குது. அசையா சொத்து பொன் பொருள் வாங்குவது நன்மையாகும். குடும்பத்தினரை அனுசரித்து செல்வது, அவர்களுடைய ஆலோசனைகளை ஏற்பது நன்மை அதிகரிக்கும். ஆறாவது இடத்திற்கு குரு பார்வை உண்டாகிறதுனால உடலில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். எதிர்ப்புகள் இல்லாமல் போகும். ஸோ வழக்கு விவகாரம் சாதகமாகும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அப்புறம் ஆயுள்ய பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பொறுப்போடு செயல்பட்டு வாழ்வில் வெற்றி அடையக்கூடிய உங்களுக்கு இந்த ஆனி மாத அமாவாசையினால உழைப்பால் முன்னேற்றம் காண்ற மாதிரி இருக்கும். கரெக்டாக புதன் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால குருவும் சூரியனும் அங்கே சஞ்சரிப்பாங்க. ஸோ பல வழியில் செலவு ஏற்படும். மனதில் நிம்மதி ஏற்படுவதற்கு நீங்கள் நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இக்காலத்தில் போராட வேண்டியது இருக்குது. நெருக்கடிகள்லாம் அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒன்றன் பின் ஒன்றாக செலவுகளும் பிரச்சனைகளும் தோன்றும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும் என்பது உங்கள் நட்சத்திரத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு.
ஸோ கடக ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப இந்த அமாவாசையிலேருந்து நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் இதுதான் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை உங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை நீங்கள் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பலன் அடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பலன் அடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி கடகராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி மறக்காமல் அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கில். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.